ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்குறது வாழைக்காய் மசாலா வறுவல். நிறைய பேர் வீட்டில் வாழைக்காய் செய்யணும்னு ஆசையாக வாங்குவாங்க. ஆனால் வந்து அது பழுத்து போய் அப்புறமா பழமாக தான் சாப்பிடுவாங்களே. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியானது, ப்ளஸ் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், இல்லை நீங்கள் வந்து கருவாட்டு குழம்பு அது கூட தொட்டு சாப்பிட்லாம். கடாயில் ஆயில் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை ஒரு தடவை வதக்கிக்கணும். இது வந்து ஆயிலில் லைட்டாக வதக்குறதில்ல நீங்கள் வந்து ரொம்ப குக் பண்ண தேவையில்ல. அட்லீஸ்ட் ஓரளவுக்கு அதில் மைல்டு குக்கிங் ஆகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா அதில் உப்பு, அப்புறம் நம்ம மஞ்சத்தூளுமே சேர்த்துக்கலாம் இதுலேயே. இது நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் குக் பண்ணுற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா இதை எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுட்டு இன்னொரு கடாயில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சுட்டதுக்கப்புறமா கடுகலப்பு, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை இதை போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம் நல்லா பொடி பொடியாக. அதுக்கு முன்னாடி பூண்டை போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாய். இப்போ நம்மளோட ஆனியன் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு நல்லா வதக்க ஆரம்பிங்க. சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆனியன் நல்லா வதங்கும்.
நம்ம ஒரு சின்ன சைஸ் டொமேட்டோ வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். இல்லை பெரிய டொமேட்டோனா நீங்கள் பாதி டொமேட்டோ கூட சேர்த்துக்கலாம் அதில். இப்போ வந்து லிட் போட்டு வச்சுடுங்க. லிட் போட்டு நீங்கள் நல்லா குக் பண்ணிவிட்டு அதை அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி உங்களுக்கு ஆனியன் டொமேட்டோ ரெண்டுமே நல்லா குக் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க அதில். இப்போ வந்து டர்மரிக் பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா வெத்து மிளகாய்த்தூளும் கொரியாண்டர் பவுடரும் ஈக்குவல் அமௌண்ட்டில் கலந்துக்கோங்க. நம்ம மெயினான இன்க்ரீடியன்ட் கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் கலந்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகத்தூள். இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் பெருங்காயத்தூள். எதுக்கு பெருங்காயத்தூள் கலக்கிறோன்னா, மோஸ்ட்லி வந்து வாழைக்காய் சாப்பிட்டா பாடியில் கொஞ்சம் கேஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க நிறைய பேர். அதுக்காக நம்ம பெருங்காயத்தூள் கலந்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், அது கொஞ்சம் கலருக்காக தான், ஆப்ஷனல் உங்களுக்கு. ஒரு பாதி கிளாஸ் தண்ணிக்கு மட்டும் கலந்து அந்த மிக்சரை வந்து நீங்கள் நல்லா குக் பண்ண விடுங்க. இப்போது லிட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு அந்த சில்லி பவுடரோட ஸ்மெல் வந்து நல்லா போயிடும். இப்போ நம்மளோட கன்சிஸ்டன்சி ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து வாழைக்காவை சேர்க்குறோம் நம்ம வதக்கி வச்சதை. அதை சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து லிட் போட்டு அது அந்த மிக்சரோட நல்லா குக்காக ஆரம்பிக்கும். அப்பப்போ செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அது குக் ஆனதுக்கப்புறமா அது ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நல்லா திக்காகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி மாறிடும். இப்போ வந்து நம்ம அதோட கார்னிஷ் கொரியாண்டர் லீவ்ஸை வந்து சேர்த்துக்கலாம். கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை ஸ்டிர் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் லிட் போட்டு ஒரு மிதமான சூட்டில் அடுப்பை வைங்க.
இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட டேஸ்டியான வாழைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆகிடும். உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இல்லைனா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட வாழைக்காய் ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியோடு சாப்பிடலாம். அது எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரம் பார்க்கலாம். Until then, take care, bye.